சித்தப்பாவும் செத்து போச்சு, எங்கள் அம்மாவும் செத்து போச்சு, எங்கள் அப்பாவும் செத்து போச்சு, எல்லாரும் போயிட்டாங்க.
எங்கள் அம்மா பழைய நியாயமெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுற? எங்கள் அம்மாட்ட கதை கேட்டிருக்கியா? ஆ, எங்கள் அம்மாட்ட கதை கேட்டால் செம்மையாக பேசுவாங்கடா.
இல்லை ஈஸ்வரன் இல்லை, அவங்க ஈஸ்வரன் எனக்கு பேரங்கிறான், சொந்த பேரனா என்னென்னமோ கேட்டுட்டு கிடக்குறான்.
சொந்த பேர் என்னான்னு கேட்டேன்.
ம்.
ஏ சாமி, அப்படியே கேட்ட?
இல்லை.
அப்புறம் என்ன கேட்டேன்?
யாருன்னு கேட்டேன்.
கார்த்தியா ஈஸ்வரை வந்து எனக்கு சொந்தம், எங்கள் பாட்டிக்கு இல்லைன்னு, அவங்க பாட்டிக்கு இல்லைன்னு சொன்னியா? ஆ, எப்படி?
ஈஸ்வர் உங்களுக்கு யாருன்னு கேட்டேன்.
ஈஸ்வர் ப்ரோ அவனுக்கு எங்கள் அம்மாவுக்கு பாட்டி.
பாட்டி இல்லை பேரன்.
எப்படி?
பேர என்ன எங்கள் அம்மா பெத்துச்சுல, அதனால ஈஸ்வரை வந்து அவங்களுக்கு பேர.
ஆமா.
இப்போ உங்கள் அவ்வாவை நீ எப்படி அவ்வான்னு கூப்பிட்ற? உங்கள் அப்பா உன்னை பெத்தங்காட்டி தான் நீ போய் அங்கே அவங்க அம்மா.
அப்பா வைக்கல.
ஓ, அவன் சொல்ல வர்றது உனக்கு புரியலையா?
ம்.
அதாவது அவங்க அப்பனை பெற்ற அம்மா தான் அவங்க பாட்டியா. ஆ, இவனுக்கு சொந்தம் இருக்குதான். அவங்க அம்மாவோட அம்மா வந்து அவனுக்கு சொந்தம் இல்லையா?
அப்படி என்ன சொல்கிற?
ஆஹா, அப்படி இல்லை.
அப்படிதானடா? அப்படியா? அப்புறம் எப்படி சொல்கிற? எங்கள் அம்மா எங்கள் என் பையன் அவங்களுக்கு பாட்டி இல்லைன்னு எப்படி சொல்கிற? சொந்த பாட்டி இல்லைன்னு எப்படி சொல்கிற?
ஈஸ்வர் ப்ரோ தினம் பாட்டினே கூப்பிட மாட்டேங்குது.
பாட்டின்னு கூப்பிட மாட்டான், அவன் ஆத்தான்னு கூப்பிடுவான். பாரு எப்படி படுத்துக்குது பாரு.
எப்படி படுக்கிறது? அப்போ காலை எடுத்து வச்சுக்கலாம்.
காலை அப்படி வச்சுக்கிறியா? ஜாலிடா எங்கள் அம்மாவுக்கு சரியான செம்ம ஜாலி. எப்படி இப்படி படுத்துக்குது பாரு. அது ஜன்னல் திறந்துட்டு மூஞ்சி கொண்டு ஜன்னல் கிட்ட வச்சுக்கோ.
ஆ?
மூஞ்சி ஜன்னல் திறந்து விட்டு மூஞ்சி கொண்டு ஜன்னல் கிட்ட வச்சுக்கோ.
உங்கள் அப்பா காலையில் முடியாமல் அங்கே போய் உங்கள் ரோட்டுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டு சின்ன பையன் வரல இன்னைக்கு.
ஏன் அவங்க சின்ன பையன்கிட்ட சொல்ல வாங்கி தருது? ஏன்
ஒரு நாள் விட்டு தான் வருவாங்க. கணக்கு பிள்ளைங்க பிரிவு போய் வாங்கிட்டு வந்தாங்க. பாட்டிக்கு இங்கேருந்து உக்கு திரும்புறக்கே மூச்சு வாங்கும்.
அப்புறம் எதுக்கு அவ்வளோ தூரம் போனீங்க?
அப்புறம் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லையே, அப்புறம் என்ன செய்யணும்?
அப்படி வாங்கி கொடுக்குறது எங்கள் அப்பா எத்தனை மணிக்கு போச்சுனே தெரியல.
சையருக்கு அப்போ உங்கள் அப்பாட்ட சொல்ல வேண்டியதானே. உங்கள் அப்பா எங்கே போனாங்க?
நேரத்தே போயிட்டு
அப்பா வண்டி ஓட்ட போயிட்டாரு.
நேரத்துலேயே போயிட்டாரா? உங்கள் பாட்டி எங்கே ரோட்டில் இருந்து மயக்கம் போட்டு விழுந்தா என்னடா பண்ணுவீங்க?
அது ஊசி கொண்டு போயிருந்தோம்.
ஆ,
அங்கே போய் போட்டுப்போம். 9 மணி ஆச்சுன்னா வாயெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும்.
ஊசி போடலினாவா? அச்சோ, சக்கரை அந்த அளவுக்கு பண்ணுமாமா?
சர்க்கரையெல்லாம் வராத அளவுக்கு பார்த்துக்கணும். இனிப்பெல்லாம் இனிமேல் செய்யாத, பயமாக இருக்குது எனக்கு.
ம், பாயாசம் வேண்டாம் இனிமேல், பாயாசம் கேன்சலா?
ஆமாம், பாயசமெல்லாம் வேண்டாம், அன்னைக்கு குடிச்சதே போதும். அன்னைக்கு குடிச்சதே போதும்.
இங்கே பாருங்க, மூஞ்சி வேர்க்கும்.
அதாவது இனிப்பே வேண்டாங்க பாரு.
ம்,
மூஞ்சி வேர்த்து வாயில நடுங்கும்.
மூஞ்சி வேர்த்து வாயில நடுங்குமா? சக்கரை அதிகம், சக்கரை அந்த ஊசி போடலினா, இன்சுலின் போடலின்னா நடுங்குமா? ஐயோ பாவம், எங்கள் அம்மா எவ்வளோ ஜாலியாக படுத்துக்குதாடா.
ஆமாடா, நடக்க முடியாம நேற்று பொழுது
காலையில் எழுந்திரிச்சிச்சு, சோறு சோறு, ஏய் சோறு வேணும் சோறு வேணும் அப்படின்னு சொல்லி.
நேற்று கூட நீங்கள் இல்லாதப்ப நாங்கள் தான் காலையில் டிஃபன் வாங்கிட்டு வந்தோம்.
சரி தங்கம், நீ நல்ல பையன். நான் இல்லைன்னா நீ பார்த்துக்கிட்டியா எங்கள் அம்மாவை?
ம்.
தண்ணி மோந்து கொடுத்த 2-3 வாட்டி.
நல்ல பையன். தண்ணி மருந்து கொடுத்தியா? காப்பி வச்சு கொடுத்தியா?
காஃபிலாம் எனக்கு வைக்க தெரியாது.
அப்படியா?
பால் ஊற்றி.
அப்புறம் என்ன பண்ணுறது? நேற்று நான் கோயிலுக்கு போயே ஆகணும். அப்புறம் நான் அங்கே போய் தானே ஆகணும்.
சந்தை கடைக்கு போகலையா?
அவங்க சித்தப்பா வந்து பூரி வாங்கி கொடுத்தாப்புல.
ம்.
அவங்க பாட்டி சொல்லி பாலை காய்ச்சி கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் மத்தியானத்துக்கு சோறு ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் பாட்டியும் என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்.
எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் அப்பளத்தை பார்த்தாங்க.
ம். ம்.
அது தின்னு முடிச்சு எல்லாத்தையும் கவர் கட்டி தூக்கி போடலாம்.
ம்.
அப்போ எல்லாம் குழம்பு ரசம் எல்லாம் ட்ரெஸ்ஸில் ஊற்றி என் கால்லையும் பாதி ஊற்றிடுச்சு.
ம். அது அப்படிதான்டா கீழே மேலே தாண்டா ஊற்றி திம்பாங்க.
அது
நீ வர வர நீ அவங்களாயிட்ட, அவங்க நீ ஆயிட்ட. நீ உனக்கு இருக்கிற வேக்கானம் கூட.
இல்லை, அவங்க பாட்டி இவங்க கூட வந்து சாப்பிட்டாங்க. கொஞ்சம் புளி குழம்பு ஊற்றி சாப்பிடுன்னு சாப்பிட்டாங்க.
ஆமாம், புளிக்குழம்பும் கீரையும் சாப்பிட்டாங்க.
அதுக்கு வாய் என்னென்னமோ கசக்கும் போல், அதனால
ம்.
நிறைய ஐட்டம் இருந்துச்சு, பாயாசம் இருந்துச்சு, அது இதுன்னு இருந்துச்சு நிறைய ஐட்டம்.
சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கு தான் வாங்கி திங்கிறது, கடை சாப்பாடு வாங்கி திங்கிறது. நிறைய வீட்டில் வச்சா ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு பொரியல் தான் வைப்பேன்.
அன்னப்பூர் அவினாசி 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 போய் எடுத்துட்டு வந்துருவாங்க.
நான் வச்சது சாம்பார் வச்சுட்டு குழம்பு பொரியல் வைக்க மாட்டேன். லண்டனுக்கு போனாலும் திங்கிற கொண்டு வந்து கொடுத்தா எங்கள் அம்மா தின்னும். லண்டன்லேருந்து சோறு வந்தாலும் எங்கள் அம்மா சந்தோஷமாக திங்கும். ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக ஐட்டம் இருக்கணும். அதுதான் வித்தியாச வித்தியாசமாக சாப்பா குழம்பு இருக்கணும்.
அது அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை, அவங்களுக்கு வயிற்றுக்கு இருந்தால் போதும்.
ஆஹா, அது நீ உனக்கு எனக்கு வயிற்றுக்கு இருந்தால் போதும். அந்த ஜீவனுக்கு வந்து வெரைட்டி வெரைட்டியாக ருசி ருசியாக குழம்பு இருக்கணும், விதவிதமாக.
அப்படிலாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க.
நீ கேட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசிப்பாரு எங்கள் அம்மா கிட்ட.
அவள் அப்படிதான் சொல்லுவா, நீ என்ன பாரு.
அப்படிலாம்
ராமாசாமி துருவ அங்கிள் வந்து என்ன பண்ணா, நான் சாப்பாடு வச்சு தட்டுமாமா உங்களுக்குன்னு கேட்டிருக்கிறான். எனக்கு வேண்டாம், நான் கடையில் ஆர்டர் பண்ணிக்க என் பேரங்கிட்ட சொல்லி சாப்பிட்டுக்கன்னு சொல்லிடு.
நீங்களும் தான் ஃபங்க்ஷன் போகிறப்பெல்லாம் எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்க, எல்லா ஐட்டையும் போட்டு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான்.
தின்னுட்டு வந்திருப்பேன், தின்ட்டு வந்திருப்பீங்களா?
நானும் தான் சாப்பிட்றேன் எல்லா ஐட்டமும்.
ஃபங்க்ஷன் போனால் சாப்பிட்டு தான் ஆவாங்க. அப்புறம் என்ன வேணான்னு திரும்பியே வருவாங்க.
அப்போ வீட்டில் சோறு இல்லைன்னா என்ன சாப்பிடுவாங்க?
சோறு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா, அது சாப்பிட்டு இருக்க வேண்டியது. தயிர் தக்காளி வணக்கி கொடுத்தேன்.
மாமா கேட்கனே காய்ச்சலாமா?
ம்.
அவன் இருந்த பக்கத்தில் காய்ச்சல் அடிக்குன்னு சொன்னான் அவன்.
அவன் சரியான வைக்கானோ, அதனால் மாமா வரலைன்னு சொல்லிட்டான்னு சாப்பாடு போட சொல்லிட்டியா? ஆமாம், அவனுக்கு காய்ச்சலாம்.
காய்ச்சல் அடிக்குதுமா, நான் பெருமாள் கிட்ட வந்தேனா வேணாம், நான் ஈஸ்வரன் கூட சொல்லி சாப்பாடு வாங்கிக்கிறேன், நீ வர வேண்டான்ட்டு நான்.
காய்ச்சல்
ஜாலியோ ஜாலி எங்கள் அம்மாவுக்கு.
அப்படிலாம் யாருமே இல்லை
எங்கள் அம்மா சாப்பாட்டுக்காகவே வாழ்கிறக்காக, நம்மளாம் வாழ்கிறக்காக சாப்பிட்றவங்க, இவங்க சாப்பிட்றக்காக வாழ்கிறவங்க.
இல்லை
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், உனக்கு கொஞ்ச நாள் இருந்து பாரு எங்கள் அம்மா கூட, அப்போ தெரியும் உனக்கு.
இல்லை இல்லை, அது நீங்க தான்.
உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா வைக்கிற குழம்பு ரெண்டு தடவை கொண்டு வந்து கொடு, சாப்பிடுவான் பாரு. வேண்டாம் தள்ளி வச்சிரு. உங்கள் அம்மா வைக்கிறதுல குழம்பு சாம்பார் வைக்குமில்ல உங்கள் அம்மா.
இல்லை, எங்க பாட்டி ஒரு டைம் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? சாப்பிட்டீங்க தானே பாட்டி?
எப்பம்மா?
நான் அன்னைக்கு கொடுத்தாங்களே பாட்டி, எங்க பாட்டி அன்னைக்கு கொடுத்தாங்க.
ம். சாப்பாடு ஒன்றா கூட வாங்கி கொடுக்கல.
அன்னைக்கு
உப்புமா அதுவும் வாங்கி திங்கல. நேற்று பால் காய்ச்சி கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், யாராச்சும் சாம்பார் வச்சு கொடுத்தா உப்பு காரம் இல்லைன்னா திங்காது, தள்ளி வச்சிரு. பட்னியாக கிடந்தாலும் கிடக்கு, ருசியாக இருந்தால் மட்டும் தான் சோறு திங்கும்.
அப்படிதான் சொல்லுவா.
நீ நம்பாதடா.
ஆமா.
நெசந்தான், திங்காது. நீ வேணா கொடுத்து பாரு.
ஆ?
கொடுத்து பாரு, பொய் பொய்யா பேசும்.
இல்ல.
ஆமா, இவளுக்கு நீ எப்ப பார்த்தாலும் தூத்துறதா வேலை.
பெரியவங்க யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ முடியலடா, நெஞ்சு வலிக்குதுடா, முடியலடா, தலை வலிக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, முடியல.
பெரியவங்க யாருமே தாத்தா பாட்டிலாம் பொய் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ முடியலடா, இப்படியெல்லாம் சொல்லாதடா, பொய் சொல்லாத. எங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியும்டா.
எனக்கும் தான் தெரியும் உங்க அம்மாவை பத்தி.
ம் சரிடா, கொஞ்ச நாளைக்கு இருந்து பாரு, தெரியாது.
உங்க அம்மாலாம்
போய் அதை அந்த காய் மூஞ்சில் தேய்க்கிறதுக்கு எடுத்து வந்த பூ கழுத்து கழுத்து தள்ளி நில்லு. இங்கே வா, பூ எடுத்து வை, வா இங்கே வா. அத்தை அத்தை நீயும் பூ கட்டலாம் வா. அத்து விடுதையே இந்த ரெண்டு பூ கட்டிட்டு தலையில் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
சோறு தின்னாலுமே.
பாய்.